டிவி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இப்போதெல்லாம் எப்போதும் இல்லாத அளவுக்கு புது படம் குறித்த விமர்சனத்தை மேனிப்புலேட் செய்கிறார்கள். யூடியூபில் பிரபலமாக இருக்கும் பத்துக்கு ஒன்பது பேர் பேமெண்ட் வாங்கி கொண்டுதான் விமர்சனம் செய்கிறார்கள் என்பதை எளிதாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லது சம்பந்தப்பட்ட படத்தின் இயக்குனர், துணை இயக்குனர் அல்லது நடிகரின் நன்மதிப்பை பெறவும் எதிர்காலத்தில் அவர்கள் படங்களில் கிடைக்கப் போகும் துண்டு துக்கடா ரோலுக்காகவும் மொக்கை படங்களை வானளவுக்கு புகழ்ந்து தங்கள் ரிவ்யூக்களை ஆர்கச நிலையில் அள்ளி தெளிக்கிறார்கள். கொட்டுக்காளி படம் வெளிவந்த நாளில் கவனித்தேன், சித்ரா லட்சுமணன் படத்தை பற்றி ஆஹா ஓஹோவென பச்சையாக புழுகினார். ஒரு குறை கூட சொல்லவில்லை. பிக் பாஸில் வந்த அபிஷேக் என்பவர் படத்தை குறித்து தமிழ் கலந்த ஆங்கிலத்தில் பீட்டர் விட்டு கொண்டிருந்தார். கொஞ்சமாக படித்தவர்கள் இந்த ரிவ்யூக்களை பார்த்தால் இவர்களை இன்டலெக்சுவல்கள் என்று நம்பி கண்டிப்பாக படத்திற்கு போயிருப்பார்கள். கட்டாயம் இங்கெல்லாம் காசு விளையாடுகிறது. பிரபலங்கள் ரிவ்யூக்கள் தான் இப்படி என்றால் பப்ளிக் ரிவ்யூக்களை கூட காசு வாங்கி கொண்டு பக்காவாக சித்தரிக்கிறார்கள். படம் பார்த்துவிட்டு வெளிவரும் எல்லாருமே ஏகோபித்து படத்தை சிலாகிப்பது போல எடிட் செய்து வெளியிடுகிறார்கள். இதை நடத்தி கொடுக்க மட்டுமே இப்போது பல யூடியூப் சேனல்கள் முளைத்திருக்கின்றன. கொட்டுக்காளி ஒரு ஃபெஸ்டிவலுக்கான திரைப்படம். அதை வெகுஜன சினிமாவாக விளம்பரப்படுத்தி ப்ரமோட் செய்து வெளியிட்டதே தவறு என்கிறார் இயக்குனர் அமீர். உண்மையில் இதுதான் நடந்திருக்கிறது. சிவகார்த்திகேயன் அண்ட் கோ செய்தது பெரிய தவறு. ஜெனரல் ஆடியன்ஸை திட்டம் போட்டு ஏமாற்றி இருக்கிறார்கள். இந்த படத்தை எடுக்க என்ன செலவாகி இருக்க போகிறது? ஆனால் ஏமாந்தவர்கள் முதல் நாள் பார்த்ததை வைத்தே பெரிய அளவில் கல்லா கட்டி இருப்பார்கள் என்றே நினைக்கிறேன். இவர்களை எல்லாம் நம்பி படத்திற்கு போனால் நீங்கள் ஏமாறுவது உறுதி. எவன் படம் வந்தாலும் இரண்டு நாட்கள் வெயிட் செய்ய வேண்டும். அப்போதுதான் உண்மை நிலவரம் நிதானமாக வெளிச்சத்துக்கு வரும். வேறு ஒரு தகவல்களுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.